கயலுங்கிற சீரியல், இன்னைக்கு கயலுங்கிற ஒரு சீரியல் பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. எல்லாருமே டான்னு சண்டையில உட்காந்துடுறாங்க.
ஆமா.
இந்த கயல்ல உங்க கேரக்டர் எப்படி மக்கள் மத்தியில் இவ்வளவு ஃபாஸ்டா எப்படி ரீச் ஆனீங்க?
கண்டிப்பா. சீரியல் பொறுத்தவரைக்கும் நீங்க அது நெறையவே அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு பத்து படம் பண்ணவன விட ஒரு சீரியல் பண்ணோனே எல்லாருக்கும் தெரியுது.
தெரியுது.
ஸோ எனக்கு வந்து அது ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து ஹீரோட ஃப்ரெண்டு கேரக்டர் மாரி தான் கூப்பிட்டாங்க.
ஓகே.
நல்ல காமெடி ட்ராக்ஸ் எனக்கு, ஹீரோக்கு, ஹீரோட அப்பாவுக்கு அந்த மாரிலாம் இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் சீன்ஸ் மாற மாற என்ன ஆச்சுன்னா, ஒரு ஒரு பெரிய ஷிஃப்ட் இருந்துச்சு. என்னன்னா ஹீரோயினோட கசின் சிஸ்டர நான் கல்யாணம் பண்ற மாரி.
Okay, okay.
So அதுவும் நல்லா அ அ லைக் காமெடி அந்த அந்த ரிலேட்டடா ரொம்ப நல்லா போச்சு.
ஓகே.
அந்த மாரி.
அ எனக்கு தெரிஞ்சதுல பார்த்தீங்கன்னா, என் கூடயே சந்திரலேகா பண்ணியிருக்கீங்க, பூவாதலையா பண்ணியிருக்கீங்க, இப்ப கயல் அ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
அ நீங்க பண்ண சீரியல்லயே வந்து ரொம்ப டஃப்பான சீரியல் இல்லன்னா ரொம்ப மறக்க முடியாத சீரியல்னா எத சொல்லுவீங்க?
நான் டஃப்ன்னு சொல்லல. பட் மறக்க முடியாத நெறைய அனுபவங்கள் வந்துட்டு நான் பூவா தலையார் சொல்லுவேன்.
அ. பூவாதலையா.
Because நம்ம எல்லாரும் இருந்தோம். அது ஒரு டீமா ரொம்ப ஜாலியா இருந்தோம். அ அத நான் சொல்லுவேன்.
மறக்க முடியாத தருணம்.
கண்டிப்பா.